வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு சூறாவளி புயலாக வலுப்பெறும் என்றும் இன்று இரவு முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் காற்றழுத்தம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இலங்கை மற்றும் காவிரி பாசன கடலோர பகுதிகளையொட்டி நிலை கொண்டு இருந்தது. இது மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதால் புயலாக வலுவடைவது தாமதமாகி வந்தது. இந்நிலையில் இன்று மாலை முதல் நாளை காலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சூறாவளி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. ஃபெங்கல் என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வரும் முப்பதாம் தேதி காலை காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வட தமிழக கடலோர பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் இன்று இரவு முதல் மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாக உள்ள நிலையில் சென்னை மற்றும் நாகையில் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை மறுநாள் நாகை, காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் வரும் முப்பதாம் தேதி ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.